மலையகம் நோக்கி வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக உதவி அள்ளி கொடுத்த அன்பு உள்ளங்கள் யார் அவர்கள்? சுவிஸிலிருந்து ராசண்ணா அவர்கள், லண்டனிலிருந்து தயானா அவர்கள் வழங்கிய அந்த உதவியினுடைய காட்சி பதிவுகள் உள்ளே.
வன்னி மைந்தன் டிக்டாக் தளமூடாக ராசா அண்ணா, சுவிஸ் தயா அண்ணா லண்டன் ஆகியோரின் உத உதவி வணக்கத்தை கூறுவதோடு, கொட்டக்கலை பிராந்திய பாடசாலையான ஸ்டேலிங் தமிழ் வித்தியாலயம், இந்த பாடசாலையானது மிகவும் வறுமை கோட்டுக்கு மத்தியில் வாழும் மாணவர்களை கொண்ட ஒரு சமூகமாக காணப்படுகின்றது. பாடசாலைக்கும் இந்த சமூகத்துக்குமான நெருங்கிய உறவு மிகவும் பின்தங்கிய நிலையிலே காணப்படுகின்றது. ஒவ்வொரு பெற்றோரும் அன்றாடம் ஒரு கூலி தொழில் செய்து தமது ஜீவனோபாயத்தை செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உதவும் கரங்கள், அதாவது உதவும் முகமாக வன்னி மைந்தன் டிக்டாக் தளமூடாக ராசா அண்ணா, சுவிஸ் தயா அண்ணா லண்டன் ஆகியோரின் உத உதவியின் மூலமாக இந்த மாணவர்களுக்கான உணவு பொதிகள் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது என்பதை இவ்வேளையில் அறிய தருகின்றேன். இவ்வாறான ஒரு நிகழ்வானது எமது கற்கும் மாணவர்கள் இவர்களுடைய போசனை மட்டத்திற்கு பெரிதும் உதவும் என்ற வகையில் பெருமத்தோடு இங்கே நாம் இதை ஏற்றுக்கொள்கின்றோம். நன்றி.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக மலையகத்தில் முதன் முதலாக உணவின்றி தவித்தவர்களுக்கு அரிசி வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பைக்கிலும் தலா ஐந்து கிலோ அரிசிகள் காணப்படுகின்றன. அங்கு மிகவும் அன்றாட நிலைக்கு பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த அரிசி வழங்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டிலிருந்து அண்ணன் கௌரவ ராசா அவர்கள் வழங்கிய இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி, அத்துடன் லண்டனிலிருந்து எஸ்டிஏ தயான் அவர்கள் வழங்கிய அந்த நிதியினூடாகவும் இந்த உதவிகள் அந்த மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எமது மலையக ஒருங்கிணைப்பாளர் நேரடியாக பாடசாலையில் சென்று வழங்கியிருக்கிறார். இரண்டு பாடசாலைகள் மற்றும் அதைவிட அந்த அயல் வீடுகளில் உள்ள இடங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது நுவரெலியா கட்டன் ஹொட்டகல பகுதியைச் சார்ந்த பகுதியில் வழங்கப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் நீங்கள் பார்க்கலாம். சிலர் வந்து இந்த புகைப்படத்துக்கு தங்களை காட்ட வேணாம்னு சொன்னபடியாக சிலரை வெட்டிட்டு வரோம். சில சின்ன பிள்ளைங்கள் இருக்காங்க, அதெல்லாம் மறைச்சிருக்கிறோம், நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த உதவியில் வழங்கிய அந்த ராசண்ணா மற்றும் எஸ்டிஏ அவர்கள் மற்றும் தயாண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மலையகத்தில் இவ்வாறு அதிகமான மக்கள் ஒருவேளை கூட உணவு உண்ண முடியாமல் இருப்பதாக அந்த பாடசாலையுடைய அதிபர்கள் என்னோட தொலைபேசியில் இந்த நிகழ்வு இடம்பெறுகின்றது நேரலையூடாக என்னுடன் பார் பார் பார்வையிட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். மாணவர்களுக்கான உதவியை செய்யுங்கள், மயங்கி விழுகிறார்கள் மாணவர்கள், சப்பாத்து இல்லாமல் வருகிறார்கள், கொப்பி பென்சில் இல்லாமல் இருக்கிறது, கொம்பாஸ் இல்லாமல் இருக்கிறார்கள், முடிந்தால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா? முப்பது பிள்ளைகள் உள்ள பாடசாலை, ஐம்பது நூறு எழுபத்தைந்து மாணவர் உள்ள பாடசாலை என காணப்படுகின்றது. உண்மையை பெற்றோர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் அன்றாடம் கூலிக்கு சென்றுதான் அவருடைய வாழ்வாதாரம் போய்கொண்டிருக்கிறது. மிகவும் கவலையாக இருக்கிறது. படத்தை பார்க்கின்ற பொழுது தெரியுது. என்ன செய்வது? இந்த கா சில விடயங்களுக்காக நாங்கள் இந்த முழுமையான இதை ப பகிர்கிறோம். சிலவரை நாங்கள் காண்பிக்க விரும்பவில்லை, பாவம் அவர்கள். அதனால் இதை புரிந்து கொள்ளுங்கள் மக்களை. இந்த உதவிகளை வழங்கிய சுவிஸ் நாட்டிலிருந்து அண்ணன் ராசா அவர்களுக்கும், அதே போன்று பிரித்தானியா லண்டன் நாட்டிலிருந்து வழங்கக்கூடிய எஸ்டிஏ என்று சொல்லப்படுகின்ற அண்ணன் தயா தம்பதிகளுக்கும் எமது இனிய நன்றிகளையும் பாராட்டுகளையும் Vanni Mainthan தளத்தினூடாகவும் Vanni Mainthan டிக்டாக் மற்றும் எதிரி இணையம் Vanni Mainthan யூடியூப் தளத்தூடாக எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த அந்த உள்ளத்துக்கும் இந்த உலகிலே மிக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் தொடர்ந்து மலையகத்தை நோக்கி எமது சேவைகள் இடம்பெறும். வரும் நாட்களில் நீங்கள் அதை பார்க்கலாம். நன்றி. இது நான் உங்கள் Vanni Mainthan.